விஜய் வந்து சீக்கிரமே கிளம்பி ஆஃபீஸ் கிளம்பி போகிறாரு. அப்போ பார்த்தீங்கன்னா காவேரி நல்லாவே தூங்கி கிடக்கிறத பார்த்துட்டு சரி அவள் தூங்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் வந்து கிளம்பி போயிடுறாரு. அப்போ அஜய் கூப்பிட்றாரு, அஜய் நீ வரியா இல்லையா அப்படின்னு கூப்பிடும்போது ராகினி வந்து அவர் இன்னைக்கு இருக்கட்டும் வீட்டில் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் ஆமாம் வீட்டில் இருந்துட்டால் மட்டும் இவ அப்படியே இது பண்ணிடுவா அப்படின்னு சொல்லிட்டு நானும் வாரேன் நான் சொல்லிட்டு இவரும் கிளம்பி அஜயும் கிளம்பி போயிடுறாரு. அதுக்கப்புறம் விஜய் வந்து மீட்டிங்னால ரொம்பவே லேட்டாக வர்றாரு. எல்லோரும் இங்கே சாப்பிட்றதுக்காக உட்காந்துருக்காங்க. ஏன் என்ன விஜய் அஜய் மட்டும் காணான்னு சொல்லிட்டு தாத்தா கேட்க உடனே காவேரி சொல்கிறாங்க, அவங்க லேட்டாக தான் வருவாங்களாம் தாத்தா, இப்போ தான் கால் பண்ணி பார்த்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு உடனே தாத்தாவும் சரிம்மா நீ உட்காந்து சாப்பிடுன்னு சொல்ல, இல்லை தாத்தா எனக்கு அந்தளவுக்கு பசி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. ஏன் பசி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, இல்லை தாத்தா நான் அப்புறம் சாப்பிட்றேன்னு சொல்லிட்டு சொல்ல உடனே பாட்டி சொல்கிறாங்க, அவள் வந்து அவள் புருஷனுக்காக வெயிட் பண்ணுறா போல், ரெண்டு பேரும் சேர்ந்து சாப்பிட்லான்னு இருப்பாங்களா இருக்கும், நீங்கள் சாப்பிடுங்க ஃபஸ்ட்டு அப்படின்னு சொல்ல, அப்படிலாம் இல்லை பாட்டி எனக்கு பசிச்சிச்சின்னா நானே சாப்பிடுவேன், மறுபடியும் எதுக்கு எனக்கு அதனாலலாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. உடனே ராகினி வந்து நல்லாவே கட்டு கட்டுன்னு கட்டிட்டு அவங்க போய் தூங்க போகிறாங்க. அங்கே பாரு உன் மருமகளை எப்படி சாப்பிட்டுட்டு அஜய்க்காக வெயிட் பண்ண கூட இல்லை, அவள் பாட்டுக்கு போய் தூங்க போயிட்டா அப்படின்னு சொல்லிட்டு ராதாட்ட பாட்டி சொல்கிறாங்க. உடனே தாத்தா சொல்கிறாங்க, அதெல்லாம் வந்து போக போக தான்மா வரும், இப்போ எதுவுமே வராது, என்னமோ லவ் பண்ணேன்னு சொல்கிறாங்க, என்னத்தை லவ் பண்ணாங்களோ தெரியலை, அவனை என்னன்னு கூட கேட்கல, ஃபோன் அடிச்சு கூட கேட்கல அந்த பொண்ணு, அது பாட்டுக்கு சாப்பிட்டுட்டு அது பாட்டுக்கு போகுதுன்னு சொல்லிட்டு தாத்தா சொல்ல காவேரியும் சிரிச்சுட்டு கேட்டுட்ருக்காங்க. அப்போ தாத்தா எவ்வளவோ சொல்லி பார்க்குறாங்க நீ சாப்பிடுமான்னு, காவேரி வந்து சாப்பிட மாட்டேன்னு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவங்க வந்து அப்படியே வந்து டேபிள்லையே படுத்து தூங்கிடுறாங்க. தாத்தா வந்து வெளியே வர்றாரு. அந்த டைம் விஜயும் வீட்டுக்குள்ளே என்ட்ராகிறாரு. என்ன தாத்தா இவ கடந்து இப்படி டேபிள்லேயே தூங்கிட்டு இருக்கா, உள்ளே போய் தூங்குனா என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, இல்லைடா இல்லை அஜய், இல்லை விஜய் உனக்காக தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தா, நீ வந்து வந்தோடனே சாப்பிடுவோன்னு சொல்லிட்டு இருந்தா, பார்த்தா சாப்பிடாம இப்படி தூங்குவான்னு நினைக்கல, சரி உட்காந்து தானே இருக்கான்னு நானும் பேசிகிட்டு இருக்கலான்னு வந்தேன், அதுக்குள்ளாக தூங்கிட்டா பாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, எதுக்காக அப்படி பண்ணுறா, இவளுக்கு பசிச்சா அவள் சாப்பிட வேண்டியது தானே, எதுக்காக எனக்கு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இப்போ என்ன தாத்தா பண்ணா, இவ பாட்டுக்கு டேபிளே கிடந்து தூங்குறா, சரி தூங்கட்டுமா, எழுப்புனா கூட கத்துவா தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, என்ன விஜய் இப்படி சொல்கிற, நீ அவளை தூக்கிட்டு போய் உள்ளே படுக்க வைப்போ அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, என்ன தாத்தா தூக்கிட்டு போகவா இவளையா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே சரி ஓகேன்னு சொல்லிட்டு அவரும் தூக்குறாரு, தூக்கிட்டு போகிறாரு. அப்போ விஜயை வந்து நம்ம தாத்தா பார்க்குறாரு. பார்த்துட்டு அப்படியே ரொம்பவே சந்தோஷப்படுறாரு, எப்படியும் நல்லா இருந்தால் சரி அப்படின்னு சொல்லிட்டு இவரும் உள்ளே போயிடுறாரு. உடனே பாட்டி கேட்குறாங்க, முன்னே இருந்ததுக்கு காவேரி ரொம்பவே மாறிட்டா இல்லைங்க, முன்னாடிலாம் விஜயை பார்த்து திட்டிக்கிட்டே இருப்பா, இப்போ பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஆமாம் எல்லாரும் அப்படி தான், கல்யாணம் முடிஞ்ச புதுசில் கொஞ்சம் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும், நம்ம போடாத சண்டையா இப்போ பார்த்தியா அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா சொல்ல, உடனே நீங்கள் வந்துடுவீங்களே காவேரிக்கு சப்போர்ட் பண்ண அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே இங்கே விஜய் வந்து தூக்கிட்டு போகிறாரு. தூக்கிட்டு போய் பெட்டில் படுக்க வைக்கிறாரு. படுக்க வச்சோடனே காவேரியை பார்க்குறாரு. இவளுக்கு என்ன, நம்ம இப்படி தொட்டு தூக்கியிருக்கோம், அவள் பாட்டுக்கு இப்படி தூங்குறா, அந்தளவுக்கு ஒருத்திக்கு தூக்கம் வரும், ஒரு தொடர்பு கூட அவளுக்கு தெரியாதுங்கிற மாதிரி பார்க்குறாரு. அப்போ பார்த்தீங்கன்னா காவேரியோட கண்ணும்புள்ளி மட்டும் அங்கிட்டும் அங்கிட்டும் அசையுது. இவ தூங்குறாளா இல்லை தூங்குற மாதிரி நடிக்கிறாளா, நல்லா என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருக்கா நம்ம தூங்குறத பார்த்துட்டு தூக்குறத பார்த்துட்டுன்னு சொல்கிறாரு. அப்போ பார்த்தீங்கன்னா அவங்களோட காலை பார்க்குறாரு. கால் ரெண்டு மட்டும் கிடுகிடுன்னு ஆடுறத பார்க்குறாரு. பார்த்துட்டு என்ன இது இப்படி கால்லாம் அப்படி ஆடிட்டுருக்கு, அப்போ நிஜமாவே நடிக்கிறாளா, ஏய் காவேரி எந்திரி அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே காவேரி நைஸாக கண்ணை திறந்து பார்க்குறாங்க. என்ன நீ நிஜமாவே என்கிட்ட இவ்வளோ நேரம் நடிச்சிருக்க என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, இல்லைங்க நிஜமாவே எனக்கு தூக்கம் வந்துருச்சு, அப்போ நான் வரும்போது பார்த்துட்டு தானே இருந்தேன், வேணுக்குன்னு தானே நீ தூங்குன மாதிரி டேபிளில் விழுந்து தூங்கியிருக்கேன்னு சொல்ல, ஏன் நீங்கள் எழுப்ப வேண்டியதானே என்னைய எழுப்பி நீ உங்கள் ரூம்குள்ளே போன்னு சொல்ல வேண்டியதானே, நீங்கள் எதுக்கு என்னைய தூக்கிட்டு வந்தீங்க, சரி நான் தூக்குனேன், சரி உனக்கு அப்பயே முழிப்பு தட்டிடுச்சுல, நீ வந்து சொல்ல வேண்டியதானே நான் தூங்கலை அப்படின்னு. எனக்கு இவ்வளோ பெருசாக யாருமே நீ தூக்குனதே இல்லை, நீங்கள் தூக்கவும் கொஞ்சம் ஜாலியாக இருந்துச்சு, அதான் நான் பாட்டுக்கு கண்ணை மூடி தூங்குற மாதிரி நடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்ல, அடி பாவி இப்படியா இருப்ப அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே விஜயும் சிரிக்கிறாரு. சரி நீ சாப்பிட்டியா இல்லையா, தாத்தா நீ சாப்பிடலன்னு சொல்லிட்டு சொன்னார் அப்படின்னு சொல்ல, ஆமாம் சாப்பிடலை அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஏன் உனக்கு பசிச்சா நீ சாப்பிட வேண்டியது தானே, காவேரிலாம் மற்றவங்களுக்காக வெயிட் பண்ணுற டைப்பாக, காவேரி சரியே இல்லையே இப்போ வர வர அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்ல, ஹலோ உங்களுக்காகலாம் நான் வெயிட் பண்ணலை, எனக்கு அப்போதைக்கு பசி இல்லை, அதனால தான் நான் பேசாமல் இருந்தேன்னு சொல்லிட்டு சொல்ல, ஓ சரி சரி அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. இப்போ நிஜமாவே உனக்கு பசிக்கலை, ஆனால் இப்போ பசிக்குது அப்படின்னு சொல்ல, அது எப்படி நான் வந்தோடனே உனக்கு பசிக்குதோ அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கேட்குறாரு. இல்லை இல்லை அப்போதைக்கு பசிக்கலை, இப்போ பசிக்குது, சரி நீங்கள் தனியாக தானே சாப்பிடுவீங்க, உங்களுக்கு கம்பெனி கொடுக்கலான்னு இருந்தேன், நான் வெளியவே சாப்பிட்டுட்டு வந்துட்டேனே அப்படின்னு விஜய் சொல்ல, அட பாவி உனக்காக நான் வெயிட் பண்ணால் நீ வந்து வெளியே சாப்பிட்டு வந்துட்டியான்னு சொல்ல, இப்போ வந்துச்சா உண்மை, நான் வெளியெல்லாம் சாப்பிடல, போய் சாப்பாடு போட்டு வான்னு சொல்கிறாரு. அதுக்கு விஜய் வந்து சொல்கிறாரு, ஒரு தட்டில் போட்டு வா என்ன, எனக்கு கொஞ்சமாக தான் பசிக்குது, கொஞ்சோண்டு போட்டு வான்னு சொல்கிறாரு. உடனே காவேரி ஒரு பிளேட்டில் போட்டு வந்தால் எப்படி சாப்பிட முடியும் அப்படின்னு கேட்குறாங்க. நீ எனக்கு ஒரு ரெண்டு வாய் மட்டும் ஊட்டு போதும் எனக்கு அவ்வளோ அப்படின்னு சொல்ல, என்னது நான் ஊட்டவா, விஜய்க்கு நான் ஊட்டவா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, ஏன் ஊட்டினா என்ன, ஏன் ஊட்ட மாட்டீங்களோ அப்படின்னு கேட்குறாங்க விஜய். அதுக்கு காவேரியும் இல்லை நான் ஒன்றும் நினைக்கல, உங்களுக்கு ஏதாவது நான் ஊட்ட போய் உங்கள் மனசில் ஏதாவது ஃபீலிங்ஸ் வந்து அப்புறம் அந்த 7 மாதம் இருக்கிற கான்ட்ராக்டை அப்படியே நீங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணுவோன்னு நினச்சி அப்புறம் நான் போகும்போது நீங்கள் அழுது அப்புறம் ரொம்ப ஃபீலிங்ஸ் ஆகி இதெல்லாம் தேவையா பாஸ், அதான் கேட்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அப்படிலாம் எனக்கு எந்த ஃபீலிங்ஸும் ஆகாது, எனக்கு நீ ஊட்டுனா எனக்கு ஃபீலிங்ஸ் வந்துடுமா, நீ ஃபஸ்ட்டு போய் எடுத்துகிட்டு வா சாப்பாடுன்னு சொல்கிறாரு. அதுக்கு உடனே சரி அப்படின்னு சொல்லிட்டு இவங்களும் ஓகே சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் பிளேட்டில் சாப்பாடை போட்டு எடுத்துகிட்டு வர்றாங்க.
அதோட இவர் கொடுக்குறாங்க. காவேரி வந்து விஜய்கிட்ட கொடுக்குறாங்க. இந்தாங்க சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லும்போது, இல்லை இல்லை எனக்கு நீ ஊட்டி விடு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, என்ன நீங்கள் புதுசு புதுசாக பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, ஏன் நீங்களாம் அள்ளி சாப்பிட தெரியாதா அப்படின்னு கேட்க, இல்லை இப்போ நான் சாப்பிட்டேன்னா எனக்கு ரொம்பவே டயர்டாக இருக்குது, போய் கையெல்லாம் போய் கழுவணும், அதனால தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, நல்லாவே நீங்கள் நடிக்கிறீங்க பாஸ் அப்படின்னு சொல்லிட்டு சரின்னு சொல்லிட்டு இவங்களே ஊட்டி விட்றாங்க. பார்த்தீங்கன்னா விஜய் வந்து ரொம்பவே என்ஜாய் பண்ணி காவேரியோட முகத்தை பார்த்துட்டு சாப்பிட்டுட்டு இருக்காங்க. என்ன ரெண்டு வாய் போதுன்னு சொல்லிட்டு இப்போ வாயை வாயை திறந்துட்டு இருக்கீங்களே, என்ன கதை அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, நீங்களே எல்லாத்தையும் சாப்பிடுங்க, நான் போய் வேறு பிளேட்டில் போட்டு வரேன்னு சொல்ல, இல்லை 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 எனக்கு போதும் போதும், இதுவே எனக்கு போதும், போதும் நீ சாப்பிடு என்ன அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, நிஜமாவே உங்களுக்கு வயிறு ஃபுல்லாக ஆயிடுச்சா? ஆ ஆயிடுச்சு ஆயிடுச்சு, நீ சாப்பிடு என்ன அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. உடனே காவேரியும் நல்லாவே சாப்பிட்றாங்க. சாப்பிட்டுட்டு தூங்குறதுக்காக படுக்கிறாங்க. படுத்தோன்னே விஜய் வந்து அந்த பக்கமாக திரும்பி சிரிச்சுட்டு படுத்துடுறாரு. இந்த சிரிப்புக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கேட்க, இல்லை இல்லை ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு திரும்பவும் சிரிக்கிறாரு. இல்லை நீ 7 மாதத்துக்கு அப்புறம் போயிடுவேன்னு சொல்கிற, இல்லை போனதுக்கப்புறம் இதெல்லாம் நீ நினச்சி பார்ப்பீல்ல அப்படின்னு சொல்கிறாரு. நான் எதுக்கு நினச்சி பார்க்குறேன், நான் தான் எந்த ஃபீலுமே ஆகலையே அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அது எப்படி என்னோட இருந்த அந்த டைம்லாம் உனக்கு ஞாபகம் வராதா, அதுக்கப்புறம் ஞாபகம் வந்தால் நீ என்ன பண்ணுவ அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கேட்குறாரு. ஞாபகம் வந்தால் அப்போ பார்த்துக்கலாம், அப்போ என்ன பண்ணுவேன்னு அப்போ என்ன தோணுதோ அதை பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஞாபகம் வந்தால் எனக்கு எதுவும் ஃபோன் எதுவும் பண்ணுவியா அப்படின்னு கேட்குறாரு விஜய். ஏன் நான் உங்களுக்கு ஃபோன் பண்ண போகிறேன்? ஆமாம் ஆமாம் நீ தான் ஒரு கல்லாச்சே அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. ஓ நாங்கள் கல், நாங்கள் ஜடம், நீங்கள் அப்படியே பெரிய இது பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. சரி சொல்லு, என் ஞாபகம் வந்தால் நீ என்ன பண்ணுவ அப்படின்னு கேட்கும்போது, நாங்கள் எப்படியும் சென்னையில் தான் இருக்க போகிறோம், உன் ஞாபகம் வந்தால் நான் அப்படியே லைட்டாக வந்து உங்களை பார்த்துட்டு போக போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அப்போல்லாம் பார்த்துட்டு போனால் நீங்கள் என்ன பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, எனக்கு தெரியாமல் பார்த்துட்டு போவியா இல்லை எப்படி அப்படின்னு விஜய் கேட்குறாரு. அது காவேரி எதுக்கு தெரியாமல் பார்த்துட்டு போகணும், நான் உங்களை வந்து டேரெக்டாக பார்த்துட்டு போயிடுவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு உடனே விஜய், அப்போ நீ வந்து பார்க்கும்போதெல்லாம் நான் நினச்சிக்கிறலாமா உனக்கு வந்து என்னோடய ஞாபகம் வந்துருச்சு அப்படின்னு சொல்ல, நம்ம என்ன இன்னும் என்னமோ ரியல் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் மாதிரியே பேசிகிட்டு இருக்க மாதிரி இருக்குது பாஸ் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. ஆமாம்ல அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே இவர் திரும்பி படுத்துக்கிறாரு. ஏன் இப்போ திரும்பி படுக்கிறீங்க, கோவமா அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கேட்குறாங்க. இல்லை இல்லை நம்ம கொஞ்சம் ஓவராக தான் போகிற மாதிரி இருக்குது, நம்ம நம்ம ஃபீலிங்ஸ் எல்லாம் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்ல, இப்போ தான் ஃபீலிங்ஸே இல்லைன்னு சொல்லிட்டு சொன்னீங்க அப்படின்னு காவேரி கேட்குறாங்க. உடனே விஜயும் அது எப்படி இல்லாமல் இருக்கும், இவ்வளோ அழகான பொண்ணு என் பக்கத்தில் இருக்கும்போது நான் எப்படி ஃபீல் பண்ணாமல் இருக்க முடியும்னு சொல்ல, ஓ அப்போ நான் அழகுன்னு ஒத்துக்கிறீங்க அப்படித்தானே? ஆமாம் காவேரி வந்து அழகு தானே அப்படின்னு சொல்ல, ஆனால் நான் வந்து உங்களை விட கம்மி தான் பாஸ், வெளியே நம்ம ரெண்டு பேரும் போனோம்னா உங்களை தான் 1000 பேர் சைட் அடிப்பாங்க தெரியுமா, நான் கூட அப்பப்போ உங்களை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க காவேரி. அதோட உடனே விஜய் சொல்கிறாரு, ஓ காவேரி என்னைய சைட் அடித்தாளா, நம்பவே முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்ல, அப்படியே ரெண்டு பேருக்கும் க்யூட்டான கான்வர்சேஷன் போய்கிட்டே இருக்குது. அதோட விஜய் சொல்கிறாரு, இப்படியே பேசிகிட்டே இருந்தோம்னா விடிஞ்சிரும் காவேரி, மறுபடியும் நாளைக்கு நான் ஆஃபீஸ்க்கு லீவ் தான் போடணும், ஒழுங்காக கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. சரி சரி பாஸ் நான் தூங்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே தூங்கிடுறாங்க.